வணக்கம் சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா M F two four one DynaTrac tractor சேல்ஸ்க்கு வந்திருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலுங்க. ஆறுநூறு மணி நேரம் தான் ஓடி இருக்கு. செகண்ட் ஓனர் வண்டிங்க. Power steering, oil brake, dual clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் குவாட்ரா பிடிஓ, ஷட்டில் கியர் ஆப்ஷனும் இருக்குங்க. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஒரு எழுபது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டயர் தான். வண்டி பார்த்தீங்கன்னா சேர் ஓடாத வண்டிங்க, மிக தெளிவாக இருக்குது. டிஎன் நாற்பத்தி எட்டு ரெஜிஸ்ட்ரேஷன். இந்த வண்டி கூட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா பம்பரும் ஹூக் பெட்டும் இருக்குதுங்க. வண்டிக்கு புக் இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் இருக்குங்க. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் அபௌட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்ன டைரெக்டாக காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய விவசாய கருவிகள்லாம் நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குதுங்க. வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணியில் தாங்க இருக்குது. வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலையுமே பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது M F two four one D I DynaTrac series tractor கேட்டிருந்தா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.